السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் கண்ணியமான ரஜபுடைய மாதத்திலே இருந்திருக்க இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அல் குர்ஆனினுடைய மூன்று வசனங்களையும் நாம் ஓதுவோம். எழுபதாயிரம் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த குர்ஆனினுடைய வசனங்களைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நான்கு மாதங்களை கண்ணியமான மாதங்களாக அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதில் மூன்று மாதங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள், துல் கஅதா, துல் ஹஜ், அதே போன்று முஹர்ரம். இந்த மூன்று மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள். அதே போன்று ரஜபுடைய மாதம். இந்த நான்கு மாதங்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். இந்த ரஜபுடைய மாதம் நாம் இப்பொழுது பிறை இருபத்தி எட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த ரஜபுடைய மாதம் நம்மை விட்டு பிரிய இருக்கின்றது. யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூரா ஹஷ்ரினுடைய கடைசி மூன்று வசனங்களையும் ஓது வருகிறாரோ, எழுபதாயிரம் மலக்குகள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். சூரா ஹஸ்ரினுடைய அந்த கடைசி மூன்று வசனங்களும் மிக முக்கியமான வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் அந்த வசனங்களை பார்க்கலாம். هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم என்று வரக்கூடிய இந்த சூரத்துல் ஹஸ்ரினுடைய இந்த கடைசி மூன்று வசனங்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். எழுபதாயிரம் மலக்குகள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று வசனங்கள் ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கக்கூடிய இந்த மூன்று வசனங்களையும் நாம் தினமும் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம்.